அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கடைக்கு நம்ம ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ சார் எனக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா, ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னாங்க. ஐயோ மூணு மணி நேரம் ஆகுதா என்னம்மா அப்படின்னா, இல்லை நான் ரொம்ப ஸ்லோவாக தைக்கிற மாதிரி தெரியுது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது பல பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். நல்லா தைச்சு பழகினவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்க முடியும். என்னன்னா ஒரு சாதா ஜாக்கெட் தைக்கிறோம்னு வச்சுங்களேன், நல்ல ப்ராக்டிஸ் ஆனவங்க ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா தைக்கிறவங்களாம் எப்படின்னா அதிகபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளார ஜாக்கெட்டை முடிச்சிருவாங்க. அவ்வளோதான் டைம். நீங்கள் இப்போ புதுசாக பழகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதிகபட்சம் நீங்கள் ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாம். அதுவே வந்து அதிகமான டைம் தான். மூணு மணி நேரம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த டைலரிங்க்குன்னு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஒதுக்குறீங்கன்னா அதுக்குள்ளார ஒரு ஏழு எட்டு ஜாக்கெட்டை நீங்கள் தச்சிடணும். ஒரு ஜாக்கெட்டுக்கு நூறுரூவா கணக்கு பண்ணாலே ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறுவா உங்களுக்கு சம்பளம் வருமானமாக கிடைக்கணும். அப்போ நீங்கள் அதை ஸ்பீடாக அடிக்கணும். அதுக்கு ஒரு நான் சொல்கிற முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஜாக்கெட் வெட்டுறீங்கன்னா வெட்டும் போதே நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு அந்த ஊக்குப்பட்டிக்கு ஐப்பட்டிக்கு தேவையான துணியை எடுத்துங்க, கள்ளி பீஸுக்கு தேவையான துணியை எடுத்து ரெடியாக வச்சுங்க, கழுத்து தீரா அது வெட்டுறது ரெடியாக, இதை எல்லாத்தையுமே ரெடியாக வெட்டி எடுத்து வச்சுட்டு தைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல மூணு டாட் பிடிப்பீங்க இல்லையா, அந்த மூணு டாட்டுக்கும் மார்க் பண்ணிடுங்க. உள்ளே வெளியே பார்த்துங்க, இந்த பக்கம் வசம் மாற்றி வைக்கணும். லெஃப்ட்டு ரைட்டு வசம் மாற்றி மார்க் பண்ணி வச்சுங்க. மார்க் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு டக்கு பிடிக்கும்போது மாறாது. இல்லைன்னா வசம் ரெண்டும் ஒரே மாதிரி தைச்சிருவீங்க. அடுத்து வந்து கையை தைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா வசம் மாற்றி தான் தைக்கணும். கை தைக்கும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த பக்கம் ஆரம்பிக்கிறீங்களோ ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா எந்த பக்கம் ஒரு கையை முடிக்கிறீங்களோ அடுத்த கையை அந்த பக்கம் தான் ஆரம்பிக்கணும். அதாவது நீங்கள் ஃப்ரண்ட் பக்கம் முடிக்கிறீங்க முதல் கையன்னா ரெண்டாவது கையை ஃப்ரண்ட் பக்கம் தான் ஆரம்பிக்கணும். இதை எப்பவுமே கவனத்தில் வச்சுங்க. அடுத்ததான் நீங்கள் இந்த டக்கு பிடிக்கும்போது ஃப்ரண்ட் டாட் கீழே கீழ் டாட்டு தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். கீழ் டாட் தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். அப்படி பிடிக்கும்போது ஃபர்ஸ்ட் இதை மடிச்சு, அதாவது இந்த ஃப்ரண்ட்டை இப்படி பாதியாக மடிச்சு கீழ் டாட் பிடிப்பீங்க. அப்போ மடிக்கும்போது கழுத்து பகுதி மேலே வரும் ஒரு ஃப்ரண்ட்டுக்கு, அடுத்த ஃப்ரண்ட்டுக்கு அக்கல் பகுதி மேலே வரும். அப்போ மாறி கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃப்ரண்ட் இப்படி இருக்குன்னா அடுத்த ஃப்ரண்ட் இந்த பக்கம் இருக்கு, அதனால வசம் மாற்றி இருக்கணும். அடுத்து கள்ளி தைக்கும் போதும் கள்ளி தைக்கும் போது இந்த கள்ளிக்கு ஃப்ரண்ட்ல இங்கே அர்க்காத் பண்ணுவோம் இல்லைங்களா, சைடு இது ஃப்ரண்ட்டு. அப்படி அர்க்காத் பண்ணும்போது நீங்க கையை தைக்கிற மாதிரியே தான் எந்த பக்கம் வேணாலும் ஆரம்பிங்க. வந்து ஃபர்ஸ்ட் கல்லியை வந்து ஃப்ரண்ட் பக்கம் முடிக்கிறீங்கன்னா அடுத்த கல்லியை ஃப்ரண்ட் பக்கம் தான் ஆரம்பிக்கணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். கை, கள்ளி, ஃப்ரண்ட் டாட் இது மூணும் தைக்கும் போது வசம் மாற்றி மாற்றி இருக்கணும். அதை எப்பவும் ஞாபகத்தில் வச்சுன்னு தைங்க. அடுத்து அதை ஸ்பீடாக தைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. இதை எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டீங்க. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, ஃபர்ஸ்ட் டாட் தான், கீழ் டாட்டு முதல்ல பிடிங்க. கீழ் டாட்டு இதை பிடிச்ச உடனே அடுத்த ஃப்ரண்ட்டும் இந்த கீழ் டாட்டு பிடிச்சிடணும். அடுத்து ரெண்டாவதா ஃப்ரண்ட் டாட் இதை பிடிங்க. அடுத்து மூணாவது இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சிட்டு இந்த முனையை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் டாட்டு அமைஞ்சிரும். அந்த மூணாவது கிராஸ் டாட்டு. இது ஒவ்வொன்றுமே கீழ்.
ஃப்ரண்ட்டில் வந்து கீழ் டாட் பிடிக்கும் போது இந்த பக்கமும் கீழ் டாட் பிடிச்சிடணும். ஃப்ரண்ட் டாட் பிடிக்கும் போது இதை பிடிக்கும் போது இந்த பக்கமும் பிடிச்சிடணும். கிராஸ் டாட் பிடிக்கும் போது இதை பிடிச்சிட்டு அடுத்ததாக இங்கேயும் பிடிச்சிடணும் கிராஸ் டாட். இந்த டாட்டெல்லாம் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுங்க. இதை போட்ட உடனே அடுத்து கள்ளி எடுத்துங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வசம் பார்த்து ஸ்டிப்பு துணி கொடுத்து கள்ளியை ரெடிங்கன்னா உடனே கள்ளியை எடுத்து ஃப்ரண்ட்ல பண்ணிக்க கீழே ஜாயின் பண்ணீங்கன்னா ஜாயின் பண்ணி முடிச்ச உடனே ஃப்ரண்ட் ரெண்டும் சமமாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிக்கிட்டு அடுத்ததை ஊக்குப்பட்டி ஐப்பட்டி, ஊக்குப்பட்டி ஐப்பட்டி போடும்போது அவங்களுக்கு லெஃப்டா ரைட்டான்னு பார்த்துக்கிட்டு அளவு ஜாக்கெட்ல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ஊக்குப்பட்டி ஐப்பட்டி போடுங்க. போட்டுட்டும் திரும்ப ஒரு தடவை ரெண்டும் சமமாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அடுத்து சோல்டரை இணைக்கிறீங்க. சோல்டரில் ரெண்டு தையல் போடணும். சோல்டரை இணைச்சிட்டீங்க. சோல்டரை இணைச்ச பிறகு ஒன்று கழுத்து போடலாம் அல்லது கையை ஏற்றலாம், எது வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம கழுத்தை போடுறோம்னு வச்சுங்களேன், தீராவை வெட்டி வச்ச தீராவை இணைச்சி கழுத்தை போடுங்க. கழுத்து போட்டுட்டு ரெடி பண்ணிட்டு அடுத்து உடனே கை ஏற்றுங்க. கை ஏற்றும் போது முண்டா இறக்கத்தெல்லாம் வசம் கரெக்டாக இருக்கா, அளவு சரியாக இருக்கான்னு பார்த்து ஏற்றுங்க. அந்த ஏற்றும் போதே பார்த்தீங்கன்னா பாடியோட ஏழாம் நம்பரும் கையோட நாலாம் நம்பரும் கரெக்டாக ஒரே இடத்துல பொருந்தணும். முன்னாடி பின்னாடி பாருங்க, கையோட நாலாம் நம்பர் பாடியோட ஏழாம் நம்பர். இது வந்து நம்ம அளவு எடுத்து பண்ணும்போது வர்ற நம்பர்ஸ். அதனால அளவு ஜாக்கெட்டை வச்சு பண்ணும்போது நம்பர்ஸ் வேற, சரிங்களா? அளவு எடுத்து பண்ணதுக்கான நம்பர் இது. நாலு கையோட நாலாம் நம்பரும் பாடியோட ஏழாம் நம்பரும் சரியா பொருந்தணும், முன்னாடியும் பின்னாடியும். இதை கரெக்டாக பொருத்தி கையில ரெண்டு தையல் போட்டுருங்க. அடுத்ததா சைடை இணைச்சிருங்க. சைடை இணைக்கும் போது சைடு ஒன்றரை இன்ச்சு, கையிலையும் பார்த்தீங்கன்னா முன்கை ஒன்றரை இன்ச்சு, பாடி அர்க்காத்து ஒன்றரை இன்ச்சு, கீழே வரும்போது ஒன்றரை இன்ச்சு. சைடை பிடிச்சிட்டு சைடில் மூணு தையல் போடுங்க அடுத்தடுத்து. அதை போட்ட உடனே அடுத்ததா கீழே இடுப்பு லூஸ் பிடிக்கணும். இடுப்பு இடுப்பு லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு பேக்கில் ரெண்டு டாட் பிடிச்சிக்கிட்டு அளவு பார்த்துங்க. அவ்வளோதான், ஜாக்கெட் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுதான் ஒரு ஜாக்கெட்டை ஸ்பீடாக எடுத்து தைக்கிறதுக்கான வழிமுறை. ஓகேங்களா? நான் அடுத்ததாக லைனிங் ஜாக்கெட்டை எப்படி தைக்கணும்னு சொல்கிறேன். இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. ஜாக்கெட்டை முடிஞ்சவரை சீக்கிரமாக நீங்கள் தைச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.